சொந்தம் எது சொந்தம்?
Is getting normal. Improvement தெரியுது.
हिरण्यवर्णां हरिणीं सुवर्णरजतस्रजां चन्द्रां हिरण्मयीं लक्ष्मीं जातवेदो महावह ताम आवह जातवेदो लक्ष्मीं मणमगामिनीं यस्यां हिरण्यं विन्देयं कामग्ं पुरुषानहम् अश्वपूर्वां रथमध्यां हस्तिनादप्रबोधिनीं श्रियं देवीमुपह्वये श्रीर्मा देवी जुषताम्। ॐ गौरी विनायकलीलानिदक्षत्येकपदी द्विपदी वा चतुष्पदी अष्टापदी नवपदी बभूविः सहस्राक्षरात् परमे व्योमन्। धान्यं धनं पशुं पशुपुत्रलाभं शतसंवत्सरं दीर्घमायुः। महादेव्यै च विद्महे विष्णुपत्नी च धीमहि तन्नो लक्ष्मी प्रचोदयात्। आयुरारोग्यसिद्धिरस्तु।
இனிமே கவலைப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. அதை கொடுங்க.
லேட்டஸ்டா எடுத்த லேப் ரிப்போர்ட்ல கூட இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. அவங்க ஃபேமிலி எல்லாம் ரொம்ப கவலையோட இருக்காங்க. வெளில யாராவது இருந்தா கூப்பிடுங்களேன்.
சரி மேடம். அம்மா, டாக்டர்மா உங்களை உள்ள கூப்பிடுறாங்க.
குழந்தை நல்லா இருக்கா?
குழந்தை பரவாயில்லம்மா, நல்லாயிடும். அதை சொல்லத்தான் உங்களை உள்ள கூப்பிடுறாங்க.
வாங்க.
நான் இவ்வளவு தூரம் சொல்லியும் என் பேச்சுக்கு கொஞ்சம் கூட மதிப்பு கொடுக்காம நீ கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்க. என்ன நெஞ்செழுத்தா இருக்கணும் உனக்கு? பெத்தவங்களுக்கு இல்லாத அக்கறை உனக்கு என்ன வந்தது? உன் புள்ளதான் செத்து போச்சே.
அந்த வார்த்தை சொல்லாதீங்க. என் குழந்தை சாகல, அது உயிரோட தான் இருக்கு.
கௌரி, என்னடா இங்க கலாட்டா?
கேட்டியாமா இவ சொல்றத கேட்டியா? இவ குழந்தை இன்னும் உயிரோட இருக்கான்.
இல்ல, என் குழந்தை இன்னும் இங்க உயிரோட தவழ்ந்துட்டு இருக்கு. அது எப்பவுமே என் கூட தான் இருக்கும்னு சொல்ல வந்தேன்.
பாத்தியாமா, சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம எதோ பேசிக்கிட்டு இருக்கா. ச்சே, இவளோட வாயறதை விட சாகிறதே பெட்டர். ஒன்ன
ஏ ஏண்டா அவளை போட்டு அடிச்சுக்கிட்டே?
பின்ன என்னம்மா, நான் இவ்வளவு தூரம் சொல்லியிருக்கேன் கோயிலுக்கு போகாதடி, இது என் பேச்ச மதிக்காம கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கா. வித்யாக்கே அவ குழந்தை மேல அக்கறை இல்ல, இவளுக்கு என்னம்மா வந்தது?
சரி விடு, அவ ஏதோ குழந்தை உடம்பு குணமாகணும்னு கோயிலுக்கு போயிருக்கா. அவ கோயிலுக்கு போய் விரதம் இருந்த நேரம் குழந்தைக்கும் குணமாயிடுச்சு. சரி, நீ ரொம்ப டென்ஷன் பண்ணிக்காத, போ போய் ரெஸ்ட் எடு போ. சொன்னா கேளு போ. இதை பாரு, உணர்ச்சி வசப்பட்டு உண்மைகளை வெளியே சொல்லிடாத. சத்தியம் பண்ணி கொடுத்துருக்க, ஞாபகம் வச்சுக்கோ.
என் குழந்தை செத்து போச்சுன்னு சொல்லுவேன், என்னால தாங்க முடியல.
தாங்க முடியாதுதான், கட்டுப்படுத்திக்கணும். சரி, ராத்திரியெல்லாம் தூங்காம கண்ணு முழிச்சிருக்க, போய் தூங்கு போ.
Mister Govindaraj, M A B L, senior advocate, Chennai high court.
என்ன சிவமணி, இன்னும் பத்திரிக்கை வைக்க வேண்டியது இருக்கா?
ஆமாம்மா, இன்னும் கொஞ்சம் விஐபிஸ்லாம் இன்வைட் பண்ண வேண்டியிருக்கு.
என்னப்பா நாள் நெருங்கிட்டே இருக்கு, இன்னும் பத்திரிக்கை வச்சிட்டு இருந்தா மத்த வேலை எப்படி பாக்கறது?
இல்லைம்மா, நானும் சின்னதாசும் சேர்ந்து சீக்கிரம் முடிச்சிடுறோம்.
இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள முடிச்சிருங்க. நாங்க போயிட்டு முகூர்த்த புடவையும் மத்த துணிமணிகளும் வாங்கிட்டு வந்துடுறோம். புறப்பட்டு ரெடியா இருக்கீங்க போல இருக்கு. வாங்க, உங்களுக்காகத்தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
என்னம்மா, இந்த பெரிய மனுஷன் கூட்டிட்டு போறீங்களா?
போங்க அங்கிள்.
அவளும் கூட வரேன்னு ஆசைப்பட்டா. அதோட இந்த மாதிரி நல்ல விஷயங்களுக்கெல்லாம் மூணு பேரா போக கூடாதுன்னு தான் நாலு பேரா போறோம். என்ன போலாமா?
போலாமே.
வரேன் அங்கிள்.
ஆ
ஆ, இருமா. சிவமணி, நம்ம சமையல் கான்ட்ராக்டர் கோபால ஐயரை தெரியுமா?
தெரியுமா, நம்ம காலனியில் எல்லாருக்கும் அவர் தானே ஆஸ்தான சமையல்காரரு.
அவர் வந்தார்னா டூ தௌசண்ட் ருபீஸ் அட்வான்ஸ் கொடுத்துரு. லிஸ்ட் கொடுத்தாருன்னா வாங்கி வச்சிரு.
சரிம்மா, நான் பார்த்துக்கிறேன்.
ஆ, சின்னதாசு, உங்க ரெண்டு பேருக்கும் டைனிங் டேபிள் டிஃபன் வச்சிருக்கேன், சாப்பிட்டுட்டு வேலையை பாருங்க.
அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம்மா, நீங்கள் பத்திரமா போயிட்டு வாங்க.
சரிப்பா, வாமா ராதா.
வரேங்க.
வரேன் அங்கிள்.
கணானாம் த்வா கணபதிகும் ஹவாமகே கவிங் கவீனாமுபமஸ்ரமஸ்தமம்
சார், இந்த போட்டோல இருக்கிற பொண்ணை இந்த கோவில்ல பார்த்திருக்கீங்களா?
சாரி சார், நான் பார்த்ததில்லை.
ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத
மேடம்,
எஸ்.
ஆனஸ்ரிண்வன் நூதிபிः சீதசாதனம்.
இந்த போட்டோல இருக்கிற பொண்ணை இந்த கோவில்ல பார்த்திருக்கீங்களா?
ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமஹ.
இல்ல, பார்த்ததில்ல.
என்ன ரெண்டு மூணு நாளாக யாரையோ விசாரிச்சுட்டே இருக்கேலே?
சுவாமி, இந்த போட்டோல இருக்கிற பொண்ணை இந்த கோவில்ல பார்த்திருக்கீங்களா?
இல்லை, நேக்கு பிரசாதம் கொடுத்து தான் பழக்கம். பூக்காரிட்ட விசாரிங்கோ.
நீ இன்னொரு கல்யாணம் பண்ணுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலடா. ஒருவேளை ராதான்னு பேர் வச்சனால தான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நீ முடிவு பண்ணியா?
இல்லைடா, அவளுக்கு அந்த பேரை வச்சதே எங்கள் அம்மா தான். அவள் சொந்த பேர் என்னன்னே அவளுக்கு தெரியாது.
எப்படியோ நீ மறுபடியும் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்ன பாரு, அதுவே எல்லாருக்கும் சந்தோஷம்.
ஆனால் அந்த சந்தோஷம் நிறைவேறணுமே.
என்னடா சொல்கிற?
இன்னும் ரெண்டு நாள் தான்டா இருக்கு. நாளைக்கு ஒரு நாள் போயிட்டா நாளான்னைக்கு காலையில் ராதா கழுத்தில் நான் தாலி கட்டிடுவேன். நாளை ஒரு நாள் எப்படி போக போகுதுன்னு எனக்கு பயமாக இருக்குடா. டேய், ஒரு நாள் போகிறது ஒரு யுகம் மாதிரி இருக்குடா. திடீர்னு ராதாவோட ரிலேட்டிவ்ஸ் யாராவது வந்து இந்த கல்யாணத்தை நிறுத்திடுவாங்களோன்னு பயமாக இருக்குடா.
எவ்வளோ பெரிய கிரிமினல் லாயர் நீ, இதுக்கு போய் பயப்படலாமா?
டேய், இது பயம் இல்லைடா, கவலை. என்னதான் அடுத்தவங்க பிரச்சனைகளை தீர்த்து வச்சாலும் நமக்குன்னு வரும்போது கொஞ்சம் பதட்டமாக தான் இருக்கு. அதுலேயும் இது வாழ்க்கை பிரச்சனை. ராதா தான் என்னோட லைஃப்னு முடிவான பிறகு அவளுக்காக நான் எதையும் இழக்க தயாராக இருக்கேன். ஆனால் எதுக்காகவும் அவளை இழக்க தயாராக இல்லை.
அது எப்படிடா முடியும்? தாலி கட்டுறதுக்குள்ள ராதாவுடைய சொந்தக்காரங்க யாரோ வந்துட்டா நீ விட்டு தான் தரணும். தாலியை கட்டிட்டா எந்த பிரச்சனையும் இல்லை, அவள் உனக்கு தான் சொந்தம்.
டேய், யாரோ வராங்க போல் இருக்கு. நான் போய் உள்ளே இருக்கேன். என்ன கேட்டால் இல்லைன்னு சொல்லிடு.
ஆ S, come on.
யார் சார், என்ன வேணும்?
ஆ, சிவமணி சார் இருக்காருங்களா?
இல்லைங்களே.
எங்கே போயிருக்காரு?
தெரியல.
எப்போ வருவார்?
ரெண்டு நாள் ஆகும்.
ரெண்டு நாள் ஆகுங்களா?
ம்.
அப்போது நாளன்னைக்கு நடக்க போகிற கல்யாணத்தில் பொண்ணு கழுத்தில் வேற யாராவது தாலி கட்டுவாங்களா?
ஹலோ, எக்கு தப்பாக பேசுகிறீங்க.
நான் எக்கு தப்பாக பேசல சார், நீங்கள் தான் தப்பு தப்பாக பேசுகிறீங்க. சிவமணி சார் என்னை அவாய்ட் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன். அதனால் கல்யாணத்துக்கு பின்னாடி அவர் பல விளைவுகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். இதோ வரார, இவர் யாரு?
சார் கொஞ்சம் உள்ளே வரீங்களா? சின்னதாஸ், யாரும் உள்ளே வராமல் பார்த்துக்க. சார்கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும். நீ தான் கார்த்திகா?
ஆமாம்.
உனக்கும் சபிதாக்கும் என்ன சம்மந்தம்? அவளை பற்றி உனக்கு என்ன தெரியும்? அன்னைக்கு அவள் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது யாரோ சபிதா சபிதான்னு கூப்பிட்டுருக்காங்க. நீ வீட்டுக்கு ஃபோன் பண்ணி பேசியிருக்க. நீ யாரு? நீ அவளுக்கு சொந்தமா இல்லை அவள் உனக்கு சொந்தமா? இல்லை அண்ணனா தம்பியா? லவ்வரா இல்லை கட்டிக்க போறவனா? சொல்லு.
கட்டிக்க போறவனா நான் கேட்டீங்க, அதில் ஒரு சின்ன திருத்தம். ஏற்கனவே கட்டிக்கிட்டவன்.
வாட்? நீ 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 சொல்றது
புரியல? அவளோட மொத புருஷன்.
நோ. தயவு செஞ்சு இன்னொரு தடவை இந்த வார்த்தையை சொல்லாதீங்க. அவ இல்லாம என்னால் ஒரு நிமிஷம் கூட வாழ முடியாது.
கவலைப்படாதீங்க சார், சட்டப்படி நாங்கள் விவாகரத்து வாங்கிட்டோம். இருந்தாலும் அவ மேலே இருக்கிற அக்கறையில தான் நான் இங்கே வந்தேன். ஏன்னா நாளைக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு அவ வாழ்க்கையில் எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாது இல்லையா, அதுக்காக.
என்னால் மட்டும் இல்லை, எதனாலையும் அவளுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் நான் பார்த்துக்குவேன். எனக்கும் ஏற்கனவே கல்யாணம் ஆகி
தெரியும் சார், எனக்கு உங்களை பற்றின எல்லா விஷயமும் தெரியும். இதில் ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, சபிதா எப்படி ராதாவா மாறுனா, அவ எப்படி உங்ககிட்ட வந்து சேர்ந்தாங்கிறது தான்.
நீங்கள் ராதாவை சாரி சவிதாவை கடைசியாக எப்போ மீட் பண்ணீங்க?
ஒரு நாள் நான் பாம்பே போக போறேன், போறதுக்கு முன்னாடி உங்களை பார்க்கணும் போல இருந்ததுன்னு சொல்லி வீட்டுக்கு வந்தா. அடுத்த நாள் கம்பெனிக்கு போறப்போ சென்ட்ரலுக்கு போய் டிக்கெட் எடுக்கணும்னு சொல்லி என் கூட பைக்கில் வந்து வழியில் இறங்கிட்டா. அதுக்கப்புறமா அவ வீடு திரும்பவே இல்லை.
அப்படியா? ஒரு நாள் நான் காரில் வந்துட்டு இருந்தப்போ
ஓஹோ, அதனால தான் அவளுக்கு அவங்க அப்பாவை அடையாளம் தெரியலையா?
ஆமாம் மிஸ்டர் கார்த்திக்.
சார், சபிதா ரொம்ப நல்லவோ. அவளை மனைவியை அடையறதுக்கு நீங்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். அவ சந்தோஷமா இருக்கணுங்கிறது தான் என்னோட ஆசை. இனிமே என்னால் அவளோட சேர்ந்து வாழ முடியாது. ஏன்னா அப்படி ஒரு சூழ்நிலையில நான் இருக்கேன். அவளுக்கு நல்லவரா, அவளை சந்தோஷமா வச்சு காப்பாத்துற ஒருத்தர் தான் கணவரா வரணும்னு நான் ஆசைப்பட்டேன். என் ஆசை நிறைவேறிடுச்சு.
எங்கள் அம்மா மேலே சத்தியமாக சொல்கிறேன் மிஸ்டர் கார்த்திக், அவளை கடைசி வரைக்கும் கண்கலங்காமல் காப்பாற்ற வேண்டியது என் பொறுப்பு.
Thank you sir, thank you very much. Sir, கடைசியாக ஒரு ரெக்வஸ்ட்.
சொல்லுங்கள் மிஸ்டர் கார்த்திக்.
சபிதாவோட கல்யாணத்துக்கு, சாரி ராதாவோட கல்யாணத்துக்கு அவங்க அப்பா அம்மா வந்து ஆசீர்வாதம் பண்ணணும்னு நான் ஆசைப்படுறேன்.
வேணாம் மிஸ்டர் கார்த்திக், எதுவாக இருந்தாலும் முதல்ல கல்யாணம் முடியட்டும், அப்புறம் பார்த்துக்கலாம்.
சார் பயப்படாதீங்க சார். பெத்தவங்களோட ஆசீர்வாதம் இல்லாமல் இந்த கல்யாணம் நடக்கிறது அவ்வளோ நல்லதாக எனக்கு படலை. அவங்கள பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க sir, please.
Thank you mister Karthik, thank you.
Sabitha கிடைச்சிட்டா.
கிடைச்சிட்டாளா? எங்கப்பா இருக்கா? ஏன்பா கூட்டிட்டு வரல?
அவளை இப்போ கூட்டிட்டு வர நிலையில இல்லை.
கூட்டிட்டு வர நிலைமையில இல்லைன்னா என் சபிதாவுக்கு என்னாச்சு சொல்லுப்பா.
நீங்க பயப்படுற மாதிரி அவளுக்கு ஒன்றும் ஆகலை. அவன் நல்லா தான் இருக்கா.
பின்ன ஏன் கார்த்திக் சபிதாவை கூட்டிட்டு வரல?
அவன் நமக்கு சொந்தமான சபிதாவா இருந்தா நான் கூட்டிட்டு வந்திருப்பேன். ஆனா அவ இப்போ நம்ம சபிதாவா இல்லை,
என்னப்பா சொல்ற நீ?
ராதாவா இருக்கா.
என்னப்பா சொல்ற? சபிதா ராதா ஆயிட்டாளா? எங்களுக்கு ஒன்னும் புரியலையேப்பா.
சபிதாவை எங்களால மறக்க முடியல, அவளை நாங்க பார்க்கணும்.
உங்களால எதையும் மறக்க முடியல, அவளால எதையும் நினைக்க முடியல. அதான் பிரச்சனையே.
சொல்றது கொஞ்சம் தெளிவா சொல்லுப்பா.
சபிதா இப்போ புரியாத புதிராதான் இருக்கா. அவளுக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருக்கு.
ஐயோ, சபிதாவுக்கு ஆக்சிடென்டா? அவ இப்ப எப்படி இருக்கா? அவளுக்கு ஒன்றும் ஆகலையே.
அவளுக்கு ஒன்றும் ஆகலை. உடல் ரீதியா சபிதாவுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. ஆனா தான் யாருங்கிறதே அவ மறந்துட்டா. உங்களை பார்த்தாலோ என்ன பார்த்தாலோ அவளுக்கு நம்ம யாருன்னே தெரியாது.
கார்த்திக், அன்னைக்கு சபிதாவை பார்த்ததும் நான் அவளை கூப்பிட்டுக்கிட்டே ஓடினேன். ஓடி போய் ஒரு ஆட்டோ மேல மோதி கீழே விழுந்துட்டேன். நான் அடிபட்டு கீழே விழுந்ததை பார்த்தோம் அவ என்னை பார்க்காத மாதிரியே போயிட்டா.
இப்ப நீ சொன்ன பிறகுதான் எல்லாமே எனக்கு புரியுதுப்பா. இப்ப சபிதா எங்கப்பா இருக்கா?
எங்க இருக்கா சொல்லுப்பா.
அவ ஒரு வக்கீல் வீட்டில் பாதுகாப்பா இருக்கா. கிரிமினல் லாயர் சிவமணி. அவரும் அவங்க அம்மாவும் அவளை நல்லா வச்சிருக்காங்க.
எங்க இருந்தா என்னப்பா, அவ எங்க மக தானே. நாம அவளை போய் பார்க்கலாமா?
நம்ம போகலாம், பார்க்கலாம். ஆனா உங்க மகளா இல்ல, சிவமணியோட மனைவியா.
கார்த்திக்!
ஆமா சார், அவங்க ரெண்டு பேரும் இப்போ கணவன் மனைவியா மேடையில் உட்காந்துருப்பாங்க.
கார்த்திக், என்ன இதெல்லாம்? இப்படி ஒரு வார்த்தையை உங்க வாயால கேட்கணுமா? என்னங்க, இப்பயே போய் கல்யாணத்தை நிறுத்துவோம்.
இல்லம்மா, ஆரம்பத்தில் சபிதாவுக்கு எப்படிப்பட்ட மாப்பிள்ளை அமையணும்னு நீங்க நினைச்சீங்களோ அதே மாதிரி மாப்பிள்ளை தான் இப்போ அமைஞ்சிருக்காரு. நாம போய் அதை தடுத்து நிறுத்த வேண்டாம்.
கார்த்திக், நீங்களும் சபிதாவும்
எங்களுக்கு தான் சேர்ந்து வாழற பிராப்தமே இல்லாமல் போயிடுச்சு. அவங்களாவது நல்லா வாழட்டும்.
என்னப்பா இதெல்லாம்?
ஆமாம்மா, உங்க மகளுக்கு இப்போ ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்கு. அவளை வாழ்த்தணும்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா இப்பவே என் கூட வாங்க.
நல்லா இருமா, நல்லா இருப்பா. புதுசா உனக்கு ஒருத்தரை அறிமுகப்படுத்த போறேன்.
யாரத்த?
வாங்க. இவங்க தான் உன்னோட அம்மா அப்பா.
அப்பா.
அப்பா அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கங்க.
நல்லா இருமா, நல்லா இருங்க.
நல்லா இருமா.
வாங்க. Thank you. இவர் என்னோட best friend mister Karthik.
Hello.
All the best.
Thank you.
அங்க பாருங்க, நம்ம காலனி பிரசிடென்ட்டும் உங்க மிஸ்ஸஸும் வந்திருக்காங்க.
ஆமாம்.
மேனில் கல்லடி தாங்கிக் கொண்டே மீண்டும் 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 தாய்ப்பாள்.